அடுத்ததாக டாக்டர் கோகுல் அவர்கள்.
நன்றி, வணக்கம்.
டாக்டர் கோகுல் அவர்கள் தன்னுடைய கட்டுரை வழங்க இருக்கின்றார். அவர் தன்னை பற்றி அறிமுகப்படுத்திக் கொண்டு கட்டுரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகுந்த நேர விழிப்புணர்வுடன் இந்த ஆய்வரங்கத்தை நடத்தி செல்லும் அவைத்தலைவர் அவர்களுக்கும் கட்டுரையாளர்களுக்கும் கூடியிருக்கும் அறிஞர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். என் பெயர் கோகுல். நான் மென்பொருள் துறையில் அமெரிக்காவில் தற்சமயம் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். சாஃப்ட்வேர் ஆர்கிடெக்ட். நியூயார்க்கில் வசிக்கிறேன். வரலாற்று ஆர்வம் காரணமாக கடந்த 5 வருடங்களாக இந்த கோயில் கலைத்துறையில் திரு கலைக்கோவன் ஐயா அவர்களின் வழிகாட்டலில் பயின்று வருகிறேன். நானும் எனது நண்பர்களும் வரலாறு.com என்னும் மின் இதழை 6 வருடங்களாக நடத்தி கொண்டு வருகிறோம். 65 இதழ்கள் இதுவரை வெளியாகி உள்ளன. 1000 கட்டுரைகள் இலவசமாக இணையத்தில் காண கிடக்கின்றன. சுமார் 10,000 உலக தமிழர்களால் மாதந்தோறும் இந்த பத்திரிகை படிக்கப்படுகிறது, வாசிக்கப்படுகிறது, விமர்சிக்கப்படுகிறது, கவனிக்கப்படுகிறது. இந்த பத்திரிகையில் நான் எழுதிய 3 நாவல்கள், சிறுகதைகள் 3 புத்தகங்களாக பழனியப்பா பிரதர்ஸ் நிறுவனத்தாரால் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த அறிமுகத்துக்கு அனுமதித்த அவைத்தலைவருக்கு மிக்க நன்றி. இது என்னுடைய ஆய்வு தலைப்பாகும். டாக்டர் என்று விழித்து விட்டார். நான் இப்பொழுதுதான் PhD பயின்று வருகிறேன். மக்கள் தாம் வணங்கும் பல்வேறு தெய்வங்கட்கும் கோயில் எடுத்து வழிபடும் மரபை சங்க காலத்திலேயே காண முடிகிறது. பொதியில், மன்றம், நகர் என்று வெவ்வேறு பெயர்களால் அறியப்பட்ட திருக்கோயில்களில் இறை வடிவங்களை ஓவியமாகவோ கந்து அல்லது கந்தழி என்றறியப்பட்ட மரத்துண்டு வடிவமாகவோ மக்கள் வழிபட்டனர். சங்க காலத்தை தொடர்ந்து சங்கம் மருவிய காலத்திலும் காப்பிய காலத்திலும் முற்பல்லவர் களப்பிரர் காலத்திலும் நூற்றுக்கணக்கான திருக்கோயில்கள் நாடெங்கிலும் அமைக்கப்பட்டமைக்கு சிலப்பதிகாரமும் தேவாரம் மற்றும் 4000 திவ்ய பிரபந்த பாடல்களும் முற்பல்லவர் செப்பேடுகளும் சான்றுகளாகின்றன. இந்நெடிய காலகட்டத்தில் அமைக்கப்பட்ட இறை வடிவங்கள் பலவும் செங்கல், சுதை, மரம் முதலான பொருட்களால் மட்டுமே வடிக்கப்பெற்றன. ஆதலின் அவற்றுள் இன்று பல இன்று காணுமாறு இல்லை.
கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் பாண்டியர்களும் 7ஆம் நூற்றாண்டு முதல் பல்லவர்களும் மலைகளை குடைந்தும் பாறைகளை திருத்தியும் திருக்கோயில்கள் உருவாக்கிய தொடங்கிய காலம் முதலே இறை வடிவங்கள் தொடர்ச்சியாக நமது பார்வைக்கு கிடைக்கின்றன. பாண்டியர், பல்லவர் மற்றும் முத்தரையர் கால கட்டுமான படிவக்கூறுகளை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு கிபி 9ஆம் நூற்றாண்டின் மத்தியில் காவிரி படுகையில் கருக்கொள்ளும் சோழர்களை அடுத்த 3 நூற்றாண்டுகளுக்கு தொடர்ந்த அரசாங்க அரவணைப்பால் பிரம்மாண்டமான வளர்ச்சி கண்டது. இக்காலகட்டத்தின் முதல் நூற்றாண்டில், குறிப்பாக முதலாம் பராந்தக சோழரின் ஆட்சி காலத்தில், அதாவது கிபி 907 953 அமைக்கப்பெற்ற திருக்கோயில்கள் சுட்டும் சிற்பவியல் மற்றும் படிமவியல் கூறுகள் சிலவற்றை அடையாளம் காண்பதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். பல்லவர் கால படிமங்கள். பல்லவர் காலத்தில் வடக்கு மற்றும் மத்திய தமிழக பகுதிகளில் அமைக்கப்பட்ட குடைவரைகள், அதாவது கேவ் டெம்பிள்ஸ், ஒரு கல் தளிகள் அதாவது மோனாலித்ஸ் மற்றும் கற்றளிகள் ஸ்ட்ரக்சரல் டெம்பிள்ஸ், பல்வேறு வகையான இறை வடிவங்களும் பிற வடிவங்களும் இடம்பெற்றுள்ளன. இவற்றுள் ஒரு சில ஒன்றுக்கும் மேற்பட்ட திருக்கோயில்களில் காணப்பெறுவதைக் கொண்டு இவை முக்கிய படிமங்களாக அக்காலகட்டத்தில் திகழ்ந்ததை உணரலாம். அதாவது ஒரு படிமம் எத்தனை முறை குறிப்பிட்ட திருக்கோயில்களில் இடம்பெற்றுள்ளது, என்ன விதமான முக்கியத்துவம் அதற்கு கொடுக்கப்பட்டுள்ளது, தேவகோட்டமா இல்ல ஹாரா ஸ்கல்ப்சரா, அந்த மாதிரி. இக்கட்டுரைக்காக 27 பல்லவர் திருக்கோயில்களை ஆராய்ந்ததில் இந்த 27 திருக்கோயில்கள் என்னென்ன, அவற்றில் என்ன விதமான இறை வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்பது ஒரு அட்டவணையாக இந்த கட்டுரையில் கொடுக்கப்பட்டுள்ளது. என்றாவது இக்கட்டுரை பதிப்பிக்கப்பட்டால் உங்களுக்கும் அது காண கிடைக்கும். இக்கட்டுரைக்காக 27 பல்லவர் திருக்கோயில்களை ஆராய்ந்ததில் இவை பலவற்றிலும் இடம்பெறும் சைவ வடிவங்களாக லிங்கம், சோமாஸ்கந்தர், ஆலமர் செல்வன், விடை அணுக்கர் அதாவது விருஷபாந்திகர், கங்கை ஏந்தியவர் கங்காதரர், ஜலந்திரனை அழித்தவர் அதாவது ஜலந்திரவதமூர்த்தி, குஞ்சித கரணர் டான்சிங் சிவா முதலான படிவங்களை அடையாளம் காண முடிந்தது. இவற்றுள் கருவறை தெய்வங்களாக இடம்பெறுவது லிங்கம் மற்றும் சோமாஸ்கந்த வடிவங்கள் மட்டுமே. இவற்றுக்கு அடுத்த நிலையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருக்கோயில்களில் காணப்படும் சிவமூர்த்தங்களாக வீணாதரர், கங்காளர், காலரி முதலானோரை குறிப்பிடலாம். வைணவ மூர்த்தங்களுள் தலையாய வடிவங்களாக அனந்தசாயி, மகாவிஷ்ணு நின்ற மற்றும் அமர்ந்த திருக்கோலங்கள், வராகர், நரசிம்மர், கண்ணன் முதலிய வடிவங்கள் முன்னிறுத்தப்பட்டன. இவற்றுள் நரசிம்மர் நீங்களாக மற்ற அனைவருமே வெவ்வேறு பல்லவ திருக்கோயில்களில் கருவறை தெய்வங்களாக இடம்பெற்றுள்ளனர். தொண்டை மண்டலத்தில் அமைந்திருக்கும் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கும் சோளிங்கபுரம் பல்லவர் கால திருக்கோயில்கள் தான் என்பதற்கு வரலாற்று சான்றுகள், அதாவது நரசிம்மர் கருவறை தெய்வங்கிறது சொன்னார். இவர்களுக்கு அடுத்த நிலையில் கருடாந்திகர் இரு இடங்களில் இடம்பெற்றுள்ளார். பல்லவர் காலத்தில் பெரும் சைவ வைணவ திருக்கோயில்களாக உருப்பெற்ற காஞ்சி கைலாசநாதர் கோயிலிலும் வைகுந்த பெருமாள் மற்றும் உத்திரமேரூர் சுந்தரவரத பெருமாள் திருக்கோயில்களிலும் மேற்குறிப்பிட்ட வடிவங்களுடன் பல அரிய சைவ வைணவ திருவுருவங்கள் காணப்படுகின்றன. இவை இக்கோயில்களை தவிர வேறு பல்லவர் திருக்கோயில்களில் காணப்படாமையினால் ஈண்டு விளக்கப்படவில்லை. சைவ வைணவ கலப்பை சித்தரிக்கும் ஹரிஹரர் வடிவத்தை ஓரிரு இடங்களில் காண முடிந்தது. பல்லவர் கால முதற் குடவரையில் மும்மூர்த்திகளுள் ஒருவராக சிவ விஷ்ணுவிற்கு சமமான இடம் பெறும் நான்முகன் காலப்போக்கில் இரண்டாம் நிலை அடைந்து பிற்கால பல்லவ தளிகளில் வட கோட்ட தெய்வமாக நிலை பெறுகிறார். மும்மூர்த்திகளுக்கு அடுத்த நிலையில் கணபதி, முருகன், கொற்றவை அதாவது மகிஷமர்தினி, வேழ திருமகள் கஜலட்சுமி, சூரியன், சந்திரன் முதலானோர் காணப்படுகின்றனர். கணபதி வல்லம் குடைவரையிலே வந்துருவாரு, ஜேஷ்டா வல்லம் குடைவரையிலே வந்துருவாங்க, துர்கை வந்துருவாங்க. இவர்கள் சிற்சில திருக்கோயில்களில் பெரும் கோட்டங்கள் பெற்று திகழ்ந்தாலும் கருவறை தெய்வங்களாக இடம் பெறுவதில்லை. ஒரே ஒரு எக்ஸெப்ஷன், மாமல்லபுரம் திருமூர்த்தி குகையில் பிரம்ம சாஸ்தாவாக நான்முகனுக்கு பதில் சுப்பிரமணியர் நிறுத்தப்படுவார். அது ஒண்ணுதான் எக்ஸெப்ஷன். அரிதாக இடம்பெற்றுள்ள தெய்வங்களாக ஜேஷ்டை, சங்கநிதி, பதுமநிதி, சரஸ்வதி, மன்மதன் என்று பலரையும் குறிப்பிடலாம். பல்லவர் காலத்தின் இறுதியில் சப்தமாதர் வழிபாடும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்விறை வடிவங்கள் தவிர வாயிற்காவலர், ஆயுத புருஷர்கள், அடியவர், அமரர், கின்னரர், வித்யாதரர், பூதகணங்கள், கோயிற் பணியாளர் என்று பல்வேறு வகையான படிமங்களை பல்லவர் கால திருக்கோயில்கள் படம் பிடிக்கின்றன. கோயிற் பணியாளர் தமிழக பண்டைய திருக்கோயில்களில் இடம்பெறும் ஒரே திருக்கோயிலாக தர்மராஜ ரதத்தை சுட்டலாம். இது தர்மராஜ ரதத்திற்கு மட்டுமே உரிய சிறப்பு. அத்தியந்த காமம் என்று அழைக்கப்படும் தர்மராஜ ரதம். பாண்டிய கால படிமங்கள். பல்லவர்கள் வடக்கே தொண்டை மண்டலத்தில்